இன்றைய கிறிஸ்தவத்தில் பல பிரிவுகள். முதல்ல வந்து சிஎஸ்ஐ இருந்தது, அப்புறம் புரோட்டஸ்டன்ட், இந்த மாதிரி நிறைய சபைகள் பிரிவுகள் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு 120 வருஷம் இருக்கும் ஒரு பெந்தேகோஸ்தே சபை உருவானது, டிபிஎம் பெந்தேகோஸ்தே சபைன்னு சொல்லிட்டு. அது வந்து இப்போது பெரிய அளவில் வளர்ந்து போச்சு. எல்லா சபைகளுமே, எல்லா சர்ச்சுமே, எல்லா டிவிஷன், எல்லா பிரான்ச்சஸுமே அவங்கவுங்க தனித்தனி மினிஸ்ட்ரியை இன்றைக்கி பெரிய அளவில் வளர்ந்து போயிடுது. ஏசியை எடுத்திங்கன்னா அது ஒரு எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய பெரிய சர்ச், பெரிய பெரிய பில்டிங், பக்கா பில்டிங். அதே மாதிரி டிபிஎம் பெந்தேகோஸ்தே, இந்த மாதிரி சிஎஸ்ஐ, லூத்ரன், டிஇஎல்சி, இசிஐ எல்லாமே வந்து ஒரு ஊரில் ஒரு ஊர் இருந்தால் அது எல்லாமே எல்லா சர்ச்சும் இருக்குது. ஒரு இசிஐ சர்ச் இருக்குது, ஒரு சிஎஸ்ஐ சர்ச் இருக்குது, ஒரு பெந்தேகோஸ்தே சர்ச் இருக்குது, இப்போ பல தனிப்பட்ட பெந்தேகோஸ்தே சபைகள் இருக்குது. இது மாதிரி எல்லாமே நிறைய இன்றைக்கி பல பிரிவுகள் ஆயிடுச்சு. நாங்கள் தான் வந்து எங்கள் சபையில் தான் எல்லாருமே எங்கள் சபையில் தான் உண்மையான சத்தியம் சொல்கிறோம், நாங்கள் தான் பயனுள்ள சத்தியம் சொல்கிறோம் மனுஷ மக்களுக்கு. பெந்தேகோஸ்தேக்காரங்க சரியாக சொல்கிறதில்ல, சிஎஸ்ஐக்காரங்க சரியாக சொல்கிறதில்ல, ஆர்சிக்காரங்க சரியாக சொல்கிறதில்ல, இப்படியெல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் பழிய போட்டுன்னு இருக்கும். இப்போ இது ஒரு பெந்தேகோஸ்தேக்காரர்கள் என்று சொல்கிறாங்க, அவங்க வந்து அவங்க தான் ஆழமான சத்தியம் சொல்கிறோம் நாங்கள் பைபிள் இருந்து அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அதே நம்ம நம்புகிறோம். என்ன, இவங்க வந்து உண்மையாக சொல்கிறாங்க பைபிள் இருந்து, இவங்க சொல்கிற ஒரு விளக்கம் தான் மக்களுக்கு பயனுள்ள விளக்கம், அது நம்முடைய அனைத்து பிரச்சனையும் தீர்த்துரும் இவங்க சொல்கிற விளக்கம் அப்படின்னு நம்ம பெந்தேகோஸ்தேக்காரர்களை நம்ம யோசிச்சுன்னு இருக்கோம். வாங்க அந்த பெந்தேகோஸ்தேக்காரர்களுடைய ஒரு மெசேஜை நம்ம கொஞ்சம் கேட்போம்.
Be saved, all the ends of the earth, for I am God and there is none else.
பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை என்று இங்கே கர்த்தர் சொல்லுகிறார்.
భూదిగంతల నివాసులారా, నా వైపు చూసి రక్షణ పొందుడి, దేవుడును నేనే, మరి ఏ దేవుడును లేడని చెప్పుచున్నాడు.
The Lord Jesus Christ is the Savior of the world.
கர்த்தராகிய இயேசு முழு உலகத்தின் இரட்சகராக இருக்கிறார்.
ప్రభు అయిన యేసుక్రీస్తు లోక రక్షకుడుగా ఉన్నాడు.
Salvation is of the Lord Jesus Christ.
ரட்சிப்பு கர்த்தராகிய இயேசுவினுடையதாக இருக்கிறது.
రక్షణ ప్రభు అయిన యేసుక్రీస్తుకు చెందినదిగా ఉన్నది.
Tonight we declare that Jesus Christ is the Son of God and the Bible is the Word of God.
இன்றைக்கு இரவு நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிற தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாக இருக்கிறார். இந்த பரிசுத்த வேதாகமம் தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது.
ఈ సాయంత్రం వేళలో మేము మీకు తెలియజేసే వర్తమానం ఏమంటే, ప్రభు అయిన యేసుక్రీస్తు దేవుని కుమారుడై ఉన్నాడు. ఈ యొక్క బైబిల్ దేవుని వాక్యమై ఉన్నది.
The Lord Jesus Christ is the only one who ever said, I am the way, the truth, and the life. No man cometh unto the Father but by me.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொன்ன ஒரே ஒரு நபர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
నేనే మార్గమును సత్యమై ఉన్నాను, నా ద్వారా తప్ప ఎవరును తండ్రి యొద్దకు రారని చెప్పిన ఒకే ఒక దేవుడు ప్రభువైన యేసు క్రీస్తు అయి ఉన్నాడు.
Jesus means Savior.
இயேசு இரட்சகராய் இருக்கிறார்.
యేసు రక్షకుడుగా ఉన్నాడు.
What is the reason why we need a Savior?
நமக்கு ஒரு இரட்சகர் தேவை என்பதற்கான காரணம் என்ன?
మనకు ఒక రక్షకుడు కావాలంటే దాని అవసరం ఏమిటి?
The Word of God says, when God created the first man, Adam, he was created in the image and the likeness of God.
தேவனாகிய கர்த்தர் ஆதி மனிதனாகிய ஆதாமை உண்டாக்கின போது அவனை தேவ சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியேயும் உண்டாக்கினதாக கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது.
దేవుడైన యెహోవా ఆది మనుషుడైనటువంటి ఆదామును సృష్టించినప్పుడు తన పోలిక చొప్పున తన స్వరూపమందు దేవుడు సృష్టించినట్లుగా వాక్యం చెబుతున్నది.
When we examine the Holy Scriptures, we are able to see how God bestowed 7 blessings upon Adam.
ஆதாமின் மேல் 7 விதமான ஆசீர்வாதங்களை தேவன் தந்தருளியதாக பரிசுத்த வேதாகமத்தை ஆராயும் போது நாம் புரிந்து கொள்கிறோம்.
పరిశుద్ధ గ్రంథాన్ని మనం పరీక్షించినప్పుడు ఈ ఆదాముకు 7 విధములైన ఆశీర్వాదాలు దేవుడు ఇచ్చినట్లుగా మనము గమనించగలం.
First, we see how Adam had eternal life.
முதலாவதாக ஆதாம் எவ்விதம் நித்திய ஜீவனை உடையவனாயிருந்தான் என்று பார்க்கிறோம்.
మొట్టమొదటిగా ఆదాములో ఏ విధంగా నిత్య జీవము కలిగిన వారుగా ఉన్నారనేది చూడగలము.
Secondly, Adam had fellowship with God.
இரண்டாவதாக ஆதாம் தேவனோடு ஐக்கியம் உள்ளவனாக இருந்தான் என்பதை பார்க்கிறோம்.
రెండవదిగా ఆదాము దేవునితో ఐక్యత కలిగి ఉన్నట్లుగా మనం చూడగలం.
Thirdly, Adam was created in the image of God.
மூன்றாவதாக ஆதாம் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருந்தான் என்று பார்க்கிறோம்.
మూడవదిగా ఆదాము దేవుని సారూప్యమందు సృష్టింపబడినట్లుగా చూడగలము.
Fourthly, Adam was given dominion over all the creation.
நான்காவதாக ஆதாமுக்கு சகல சிருஷ்டிகளின் மேலும் ஒரு ஆளுகை கொடுக்கப்பட்டிருந்தது.
నాలుగవదిగా ఆదాముకు సమస్త సృష్టి మీద ఏలుబడిని ఇవ్వబడి ఉన్నది.
Fifthly, Adam had immortality.
ஐந்தாவதாக ஆதாம் அழியாமை உடையவனாயிருந்தான்.
ఐదవదిగా ఆదాము అక్షయత కలగవాడుగా ఉన్నాడు.
Sixthly, Adam was entrusted with an inheritance.
ஆறாவதாக ஆதாமிடம் ஒரு சுதந்திரம் ஒப்புவிக்கப்பட்டிருந்தது.
ఆరవదిగా ఆదాము యొద్ద ఒక స్వతంత్రం అప్పగింపబడి ఉన్నది.
And finally, Adam was clothed with the glory of God.
கடைசி
He could enjoy all the blessings of God so freely.
அவன் தேவனுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருக்கு உண்மை உள்ளவனாக இருந்த காலம் வரைக்கும் அவன் ஏதேன் தோட்டத்திலே சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் அனுபவிக்கக்கூடியவனாகவே இருந்தான்.
అతడు ఏదైనా తోటలో దేవునికి లోబడి విధేయతపడి జీవించినంత కాలము దేవుడు అనుగ్రహించిన సమస్త ఆశీర్వాదములు గలవాడుగా అతడు జీవించుచుండెను.
But man lost all his blessings because of his willing disobedience to the revealed will of God.
ஆனால் தேவன் வெளிப்படுத்தினதான அவருடைய சித்தத்துக்கு மனப்பூர்வமாக கீழ்ப்படியாமை காண்பித்தபடியினால் சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் மனிதன் இழந்து போனான்.
అయితే ఆదామైతే దేవుడు బయలుపరిచినటువంటి ఆయన చిత్తానికి మనపూర్వకంగా అవిధేయత చూపినందువలన సమస్త ఆశీర్వాదాలని ఆదాము కోల్పోయి ఉన్నాడు.
Disobedience has terrible consequences.
கீழ்ப்படியாமை கடுமையான விளைவுகளை விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது.
అవిధేయత అనేది కఠినమైనటువంటి ప్రతిఫలాల్ని అనుగ్రహించేదిగా ఉన్నది.
Because man disobeyed God willingly, he could not remain in the Garden of Eden, the paradise of God here on this earth. He was driven out of the garden.
மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படியாமை காண்பித்தபடியினால் இந்த பூமியிலே இருந்ததான தேவனுடைய பரதீசாகிய ஏதேன் தோட்டத்திலே அவனால் தொடர்ந்து நிலைத்திருக்க கூடாமல் போயிற்று. சொல்ல போனால் அந்த தோட்டத்தை விட்டு அவன் துரத்தப்பட வேண்டியதாயிற்று.
మనుషుడు దేవునికి అవిధేయత చూపినందున ఈ భూమిలో ఉండే పరదేశం వంటి ఏదైనా తోటలో అతడు ఉంచబడలేకుండా తోలివేయబడవలసి వచ్చెను.
Although man failed God, the plan of God concerning man never changed.
மனிதன் தேவனுக்கு துரோகம் செய்தாலும் அல்லது தோற்று போனாலும் அவனை குறித்து தேவனுக்கு இருந்ததான அந்த திட்டம் ஒருபோதும் மாறி போகவில்லை.
మనుషుడు అవిధేయత చూపి దేవునికి ద్రోహం చేసినప్పటికీ మనుషుని గురించినటువంటి దేవుని యొక్క ఉద్దేశము మనుషుని పట్ల మార్పు చెందలేదు.
In the Garden of Eden itself, we are able to see the plan of salvation being revealed.
Eden தோட்டத்திலேயே மனிதனை குறித்த தேவனுடைய ரட்சிப்பின் திட்டமானது வெளிப்படுத்தப்படுவதை நாம் காணலாம்.
ఏదైనా తోటలోనే మనుషుని యొక్క రక్షణ గురించిన ప్రణాళిక బయలుపరచబడినది మనము చూడగలం.
In Genesis chapter 3 and verse 21 we read,
ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
ఆది కాండం 3వ అధ్యాయం 21వ వాక్యమును చదివినప్పుడు,
"And to Adam also and his wife did the Lord God make coats of skins and clothe them."
ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தேவனாகிய கர்த்தர் தோல் உடைகளை உண்டாக்கி அவைகளை அவனுக்கு உடுத்துவித்தார்.
దేవుడైన యెహోవా ప్రభువైన యేసుక్రీస్తు ఈ లోకమునకు గొర్రెపిల్లగా వచ్చినాడు. ఈ రాత్రి వేళ మేము మీకు తెలియజేసే సువార్తమానం ఏమంటే, ఒకే ఒక రక్షకుడు యేసు మాత్రమే. యేసు ద్వారానే రక్షణ కలుగును.
Shall we turn our Bibles to 1 Peter chapter 1 And please read verses 18 to 20.
பேதுரு எழுதின முதலாம் நிருபத்துக்கு நம்முடைய வேதத்தை திறந்து முதலாம் அதிகாரம் 18 முதல் 20 வரை உள்ள வசனங்களை தயவு செய்து வாசிக்கலாம்.
మనము పేతురు మొదటి గ్రంథం మొదటి అధ్యాయం 18 వాక్యం నుండి 20 వాక్యముల వరకు గ్రంథములో మనం చదువుకుందాం.
పితృపారంపర్యమైన మీ వ్యర్థ ప్రవర్తనను విడిచిపెట్టినట్లుగా వెండి బంగారముల వంటి క్షయ వస్తువుల చేత మీరు విమోచింపబడలేదు కానీ అమూల్యమైన రక్తము చేత, అనగా నిర్దోషమును నిష్కలంకమునగు గొర్రెపిల్ల వంటి క్రీస్తు రక్తము చేత విమోచింపబడితిరని మీరు ఎరుగుదురు కదా. ఆయన జగత్తు పునాది వేయబడక మునుపే నియమింపబడెను కానీ తన్ను మృతుల్లో నుండి లేపి తనకు మహిమనిచ్చిన దేవుని యెడల తన ద్వారా విశ్వాసులైన మీ నిమిత్తము కడవరి కాలముల యందు ఆయన ప్రత్యక్షపరచబడెను. కాగా మీ విశ్వాసమును నిరీక్షణయు దేవుని యందు ఉంచబడి ఉన్నవి.
உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து தமது மூலமாய் தேவன் மேல் விசுவாசமாயிருக்கிற உங்களுக்காக இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார்.
For as much as ye know that ye were not redeemed with corruptible things, as silver and gold, from your vain conversation received by tradition from your fathers, but with the precious blood of Christ, as of a lamb without blemish and without spot, who verily was foreordained before the foundation of the world, but was manifest in these last times for you.
Here we read that the Lord Jesus Christ was foreordained or foreknown before the foundation of the world, but was manifest in these last times for you, for us.
இங்கே நாம் வாசிக்கிற காரியம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு உலக தோற்றத்துக்கு முன்னே குறிக்கப்பட்டவராய் இருந்தார் அல்லது முன்னே அறியப்பட்டவராய் இருந்தார். தமது மூலமாய் தேவன் மேல் விசுவாசம் வைக்கிற நமக்காக இந்த கடைசி காலங்களில் அவர் வெளிப்பட்டார்.
ఇక్కడ రాయబడిన ఏమంటే, జగత్ పునాది వేయబడక మునిపే యేసు మన కొరకు నియమింపబడిన కానీ దేవుని ద్వారా తన విశ్వాసం లేదు కానీ ప్రతిగా మనుషుని రక్షించే నిమిత్తమై మంచి సువార్తమానమును తీసుకుని వచ్చి ఉన్నాడు.
So as the Lord Jesus began to preach the gospel, we see how people received salvation.
கர்த்தராகிய இயேசு சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பித்த பொழுது எப்படி ஜனங்கள் ரட்சிப்பை பெற்றுக் கொண்டார்கள் என்பதை நாம் அறிகிறோம்.
ప్రభువైన యేసుక్రీస్తు సువార్తను ప్రకటించిన దినములలో జనులు ఏ విధముగా రక్షణ పొంది ఉన్నారో మనము చూడగలము.
When the Lord Jesus began his earthly ministry and started preaching the kingdom, the gospel of the kingdom of God, we see two things happening.
கர்த்தராகிய இயேசு அவர் தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவராக இந்த பூமிக்குரிய தம்முடைய ஊழியத்தை துவங்கின போது ரெண்டு காரியங்கள் சம்பவித்ததாக நாம் பார்க்கிறோம்.
ప్రభువైన యేసుక్రీస్తు దేవుని రాజ్య సువార్తను సేవను ప్రారంభించినప్పుడు రెండు కార్యములు జరిగినట్లుగా గ్రంథములో చూడగలం.
Everyone had the opportunity to hear the gospel But we see one group, they heard the word of God, they heard the gospel of the kingdom of God, and they chose to believe, thus they were blessed.
எல்லாரும் சுவிசேஷத்தை கேட்கக்கூடியதான அந்த வாய்ப்பை பெற்றிருந்தாலும் கூட ஒரு கூட்டத்தினர் அவர்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கும்படியாக, தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் தெரிந்து கொண்டபடினால் அதன் மூலம் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள்.
అందరూ సువార్తను వినేటువంటి ఒక సందర్భము దొరికినప్పటికీ దానిలో కొందరు మాత్రమే ఆ సువార్తను అంగీకరించి విశ్వసించి దాని ద్వారా కలిగే ఆశీర్వాదాలను పొందుకొనుచున్నారు.
On the other hand, we see the other group, they also had the opportunity to hear the gospel of the kingdom of God. They could also repent for their sins and come to the Savior and receive salvation. But they chose to disbelieve. They chose to remain in darkness.
மறுபகுதியிலே இன்னொரு கூட்டத்தார் அவர்களும் கூட தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை கேட்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தார்கள். அவர்களும் கூட தங்களுடைய பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி தேவனிடத்தில் திரும்பும்படியாக, தேவனுடைய ராஜ்யத்தை விசுவாசத்தை ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்களோ விசுவாசியாமல் இருப்பதை தெரிந்து கொண்டு தொடர்ந்து இருளிலேயே நீடித்திருப்பதை அவர்களாகவே தெரிந்து கொண்டார்கள்.
ఇంకో కుటుంబం వారికి కూడా ఈ సువార్త
చేయబడిన ఉపదేశమును మొదట మీకు అప్పగించితిమి. అదేమనగా లేఖనముల ప్రకారము క్రీస్తు మన పాపముల నిమిత్తము మృతి పొందెను, సమాధి చేయబడెను, లేఖనముల ప్రకారము మూడవ దినమున లేపబడెను.
நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து.
For I delivered unto you first of all that which I also received, how that Christ died for our sins according to the Scriptures, and that he was buried, and that he rose again the third day according to the Scriptures.
Christ died for our sins according to the scriptures, and he was buried, and on the third day, according to the scriptures, he rose again. This is the gospel of the Lord Jesus Christ.
கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷமாய் இருக்கிறது.
లేఖ
When man sinned against God, he sold himself into the hands of Satan.
மனிதன் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்த போது சாத்தானுடைய கைகளில் தன்னைத்தானே அவன் விற்று போட்டான்.
మనుషుడు దేవునికి విరోధంగా పాపము చేసినప్పుడు సాతానుకు తన్ను తానే అమ్ముకొని ఉన్నాడు.
Sin began to have dominion over man.
பாவம் மனிதனை ஆளுகை செய்ய ஆரம்பித்தது.
పాపము మనుష్యుని ఏలుబడి చేయ ప్రారంభించెను.
But the Lord Jesus Christ came to deliver man from the Hands of the wicked one, the devil.
ஆனால் பொல்லாங்கனாகிய பிசாசானவனுடைய கைகளிலிருந்து மனிதனை விடுவிக்கும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்தார்.
అయినప్పటికీ చేస్తున్నాం. ఇలాగన మనము పాప స్వభావములో నుండి విడుదల పొందుకొని వస్తున్నాం.
When we obey the Lord in the waters of baptism, we receive the grace of God to be delivered from the inherent Adamic nature.
நாம் தண்ணீர் ஞானஸ்நானத்திலே கர்த்தராகிய இயேசுவுக்கு கீழ்ப்படிய தீர்மானித்து நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நாம் சுதந்திரித்ததான அந்த பிடிவாதம் உள்ள முரட்டாட்டம் உள்ள அந்த ஜென்ம சுபாவத்திலிருந்து நாம் விடுவிக்கப்படுகிறோம்.
మనము నీటి బాప్తిస్మునకు మనం లోబడుటకు మనల్ని అప్పగించుకున్నప్పుడు కృపను పొందుకొని మనలో ఉండే మొండి పట్టేటువంటి ఆ స్వభావముల నుండి మనకు విడుదల కలుగుతున్నది.
It is to fulfill God's holy righteousness in our lives, we should obey the Lord in the waters of baptism.
தேவனுடைய பரிசுத்தமான நீதியை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றும்படியாக நாம் தண்ணீர் ஞானஸ்நானத்திலே கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாயிருக்கிறது.
దేవుని యొక్క నీతికి మనం నెరవేర్చు నిమిత్తమై నీటి బాప్తిస్మునకు మనము లోబడుట అవసరమై ఉన్నది.
Perhaps some of you are still struggling with sin even after having taken water baptism. If that is so, tonight the word of the Lord is coming to you that it is time for you to really practice the doctrine of water baptism.
ஒருவேளை நான் தண்ணீர் ஞானஸ்நானம் எடுத்து விட்டேன், ஆனாலும் இன்னும் பாவத்துடனான என்னுடைய போராட்டம் தொடர்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற யாராகிலும் இங்கே இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு இரவு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. நீங்கள் தண்ணீர் ஞானஸ்நானத்தின் உபதேசத்தை சரியாக அனுதின வாழ்க்கையில் பயிற்சி செய்யும்படியாக உங்களுடைய வாழ்க்கையை திரும்பவும் அர்ப்பணிக்க வேண்டியதான வேலையாக இருக்கிறது.
Saved through faith in the Lord Jesus Christ.
முதலாவதாக எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின்படி தேவனுடைய கிருபையினாலே கர்த்தராகிய இயேசுவின் மேல் உள்ள விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
మొట్టమొదటిగా ఎఫెసీ 2వ అధ్యాయం 8వ వాక్యములో మీరు విశ్వాసము ద్వారా కృపచేతనే రక్షింపబడి ఉన్నారు.
Here we read, by grace are you saved through faith, and that not of yourselves, it is the gift of God.
எபேசியர் 2:8 கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று நாம் படிக்கிறோம்.
ఎఫెసీ 2:8 వాక్యమందు మీరు కృపచేత రక్షింపబడి ఉన్నారు, కృపచేత విశ్వాసంతో రక్షింపబడ్డారు, ఇది దేవుని వరమైనది.
I believe most of us, if not all, who are seated here, have received this experience of salvation.
நான் விசுவாசிக்கிறேன், இங்கே இருக்கிற எல்லாரும் ஒருவேளை ரட்சிக்கப்பட்டு இருக்காமல் இருக்கலாம். ஆனால் நம்ம பெரும்பான்மையானவர்கள் இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை ஏற்கனவே பெற்றவர்களாக இருக்கிறோம்.
ఒకవేళ ఇక్కడ ఉన్నటువంటి అనేక మంది ఈ యొక్క రక్షణ అనుభవాన్ని కొందరు పొందిన వారుగాను అనేక మంది పొందిన వారుగాను ఉండి ఉండవచ్చును.
If you are not sure about your salvation, If you are not certain about being born again, in this meeting itself, you can repent for your sins, you can receive Jesus Christ in your life, the Lord will forgive you, His blood will cleanse you, thus you can receive the gift of eternal life.
நீங்கள் ரட்சிப்பின் நிச்சயத்தை உடையவர்களாக இல்லாமல் இங்கே இருப்பீர்கள் என்றால், மறுபடியும் பிறத்தல் என்கிறதான அந்த அனுபவத்தை குறித்த நிச்சயம் இங்கே நிச்சயம் அற்றவர்களாக இங்கே இருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு இரவே இந்த கூட்டத்தில் தானே உங்களுடைய பாவங்களுக்காக மெய் மனஸ்தாபத்தோடு உடைந்த உள்ளத்தோடு நீங்கள் கர்த்தராகிய இயேசுவிடத்தில் மனம் திரும்பி அந்த பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடுவீர்கள் என்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார், சகல அநியாயத்தையும் நீக்கி தம்முடைய இரத்தத்தினால் உங்களை சுத்திகரிப்பார். நீங்கள் நித்திய ஜீவன் அல்லது ரட்சிப்பு என்கிறதான அந்த ஈவை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம்.
మీరు
இது டிபிஎம் பெண்டிகாஸ் சர்ச்சு தாம்பரம் இரும்புலியூரில் இருக்குது. இது வருஷத்துக்கு ஒரு வாரம், மார்ச் மாதம் ஒரு வாரம் நான் 5 நாட்கள் வந்து சர்ச்சு வைப்பாங்க. ஈவினிங், ஆஃப்டர்நூன் இப்படி. அங்கே வந்து 2 வேளை சாப்பாடும் கொடுப்பாங்க, லஞ்சும் கொடுப்பாங்க, இல்லை டின்னரும் கொடுப்பாங்க. சனிக்கிழமை மட்டும் ஃபாஸ்டிங் ப்ரேயர்னு சொல்லிட்டு யாருக்குமே சாப்பாடு கிடையாது. மார்னிங்கே யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. மற்ற வெளியில் வந்து ஹோட்டலாக இருக்கும், அங்கே போய் சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட ஜனம் வந்துட்டு இங்கே குவிஞ்சு கிடக்குது. ஏன்? பெந்தகோஸ்து தான் வந்து ஒரு பெரிய சர்ச்சு, அவங்க தான் உண்மையானவங்க, அவங்க தான் அப்பா அம்மா விட்டுட்டு வந்து மக்களுக்காக நமக்காக ஊழியம் பண்ணுறாங்க, நமக்காக பைபிள் சொல்கிறாங்க, நமக்காக அவங்க வாழறாங்க, அப்பா அம்மா விட்டுட்டு வந்து தங்களுடைய சொத்து சுகத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அப்படின்னு மக்கள் மயங்கி என்ன செய்கிறாங்க, அங்கே போய் விழுந்து கிடக்குறாங்க. 5 நாட்களும் இருக்காங்க. அங்கே பாத்ரூம் வசதி இல்லை மற்றபடி எல்லாமே இருக்குது. ஏன்னா ஃபேன் காற்று, லைட்டு, இது செல்ஃபோன் போகிற சார்ஜ் பண்ணுறது, செல்ஃபு அதெல்லாம் இருக்குது. என்ன இப்போது பாருங்கள், இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ரட்சிப்பு, அபிஷேகம், அந்நிய பாஷை, இதுதான். ஏதாவது வித்தியாசமாக சொல்கிறாங்களா? இப்போ சிஎஸ்ஐக்காரங்களை விட வித்தியாசமாக ஏதாவது சொல்கிறாங்களா? அந்த காலத்தில் வந்து சிஎஸ்ஐயில் ஆர்சிலெல்லாம் அல்லேலூயான்ற வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஜெபம் பண்ணுவாங்க, பாட்டு பாடினாங்க, காணிக்கை எடுப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க, ஒரு சின்ன பிரசங்கம் பண்ணுவாங்க. இது பரலோகம், நரகம், அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க எந்த சர்ச்சிலுமே. பெந்தேகோஸ்தே வந்து தான் இந்த பரலோகம், நரகம், அபிஷேகம், அந்நிய பாஷை இப்படியெல்லாம் வந்து இந்த வார்த்தைகளை வெளிக்கொண்டு வந்தாங்க. வெளிக்கொண்டு வந்தாங்க. அது இப்போ எல்லாம் சொல்லிக்கிறாங்க, எல்லா சர்ச்சிலையும் அது இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்க. என்ன இப்போது இந்த வார்த்தைகளால் நம்ம கேட்டுக்கிறோம் பல வார்த்தை. இந்த ஒரு ரட்சிப்புன்ற வார்த்தையை பல முறை நம்ம கேட்டுக்கிறோம், அபிஷேகன்ற வார்த்தையை பல முறை நம்ம கேட்டுக்கிறோம். என்ன அந்நிய பாஷை, அபிஷேகம் எல்லாம் நிறைய, எல்லாத்தையும் நிறைய முறை கேட்டிருக்கோம். இப்போது இதால் என்ன பயனுங்க?
எதால என்ன பயன்? அப்போ இந்த பைபிள் என்ன சொல்லுது? இந்த பைபிள் எவ்வளோ பெரிய பைபிள் உருவாகிருக்குது, அது எதுக்காக உண்டாச்சு? இப்போது ஒரு பெட் இருக்குதுன்னா அதை நம்ம வந்து அதனுடைய அது தூரம் நின்று அது இது இவ்வளோ அகலம், நீளம், இவ்வளோ ஆழம், இவ்வளோ மெத்தையினுடைய கண்டிஷன் இப்படி அப்படின்னு நம்ம விளக்கிட்டே இருந்தால் எப்படி? அதில் படுத்து சுகமாக தூங்கினா தானே அதுக்கு பயன் தரும். இந்த பெட்டினுடைய பெருமையாக நம்ம பேசிகிட்டு இருந்தா, அது மாதிரி இந்த பைபிள் பெருமையாக நம்ம பேசிக்கணும். இந்த வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்? இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன பயன் தரும் அர்த்தத்தை ஒளித்து வைத்திருக்கிறது? அதுதான் இங்கே நம்ம அலசி ஆராயணும், தோண்டி எடுக்க வேண்டிய விஷயம். வேலை இதுதான் வேலை. இது சும்மா நான் வந்து நீங்கள் பேசுங்கன்றது யாரும் நினச்சிடுவானா, நான் தோண்டி எடுக்கிறேன். எப்படி இந்த புதையலை தோண்டி எடுக்கிறாங்களோ அது மாதிரி இந்த வார்த்தைகள் இருக்கிற அர்த்தத்தை நான் தோண்டி எடுக்கிறேன். ஏன்னா இது ரட்சிப்பு, அபிஷேகம், அந்நிய பாஷை, இதெல்லாம் வந்து நான் வேற ஒரு அர்த்தத்தை சொல்கிறேன். மனிதனுக்கு நமக்கு பயனுள்ள அர்த்தம், மனிதனுக்கு பயனுள்ள அர்த்தத்தை இந்த பைபிள் இந்த வார்த்தையிலிருந்து நான் விளக்கினு இருக்கேன். நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இந்த அந்நிய பாஷைன்றது எதுன்னு சொல்கிறது நான் நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். இது மாதிரி நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த வசனங்களை விளக்கி கொள்ள வேண்டும், விளங்கி கொள்ள வேண்டும். இதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை. இது பாருங்க, இது ஒரு பொழுதுபோக்காக தான் இன்றைக்கி செஞ்சுன்னு இருக்காங்க. எல்லாமே பொழுதுபோக்கு தான், பொழுதுபோக்கு சமாச்சாரம் ஆயிடுச்சு. நாம் இந்த வேதத்தை பயனுள்ள வழியில் அதை கற்று தேர்ந்து கையாண்டு நம்முடைய எதிர்காலத்தை காத்துக்கொள்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.